தம்பி, இது என்ன ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரீங்க? என்ன ஊர்?
கேரளா.
கேரளாவா? நீ என்ன ஊர்?
மத்திய பிரதேஷ்.
மலையாளியா நீனு?
மத்திய பிரதேஷ் MP.
ஆ, கேரளான்றா? இதெல்லாம் கேரளாவிலேருந்து வருதா? சரி, இது அனுமதி இங்கே கொடுக்குறாங்களா? இது அனுமதி கொடுக்குறாங்களா இங்கே விற்கிறதுக்கு? இப்போ பிளாஸ்டிக் தானே இது?
Plastic fibre.
ஆ?
Fibre, fibre.
இப்போ இது மண்ணில் போட்டால் மக்கிடுமா?
Bundle.
இப்போ மண்ணில் போடுறோன்னு வச்சுக்க, இது வந்து மக்கி மண்ணாகிடுமா இல்லை அப்படியே தான் இருக்குமா ரொம்ப நாளைக்கு?
Tamil थोड़ा थोड़ा. ஹிந்தி, ஹிந்தி.
இது அனுமதி கேட்டுறீங்களா? காவல் அதிகாரிகிட்ட அனுமதி கேட்டுறீங்களா? போலீஸ்கிட்ட அனுமதி கேட்டுறீங்களா விற்கலாமா நான்? ஆ, என்ன சொன்னாங்க? விற்கலான்னு சொன்னாங்களா?
Owner, owner.
ஆ?
Owner.
Owner யார்? என்ன ஊர்?
ஓனர்.
என்ன ஊர்?
केरला.